உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சைவத்தையும் தமிழையும் நேசிக்கக்கூடிய உறவுகளுக்காக சைவத்தமிழ் மன்றத்தினுடைய சைவ பண்டிதர், இளம் சைவ பண்டிதர், அதே போல சைவ புலவர், இளம் சைவ புலவர் ஆகிய பரீட்சைகள் நடத்தப்படுவது வழக்கம். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சைவத்தமிழ் மன்றத்தின் அகில இலங்கை சைவ பண்டிதர் சபையினால் நடத்தப்பட்ட சைவ பண்டிதர் மற்றும் இளம் சைவ பண்டிதர் பரீட்சைகளுக்கான முடிவுகள் வெளியாகியிருந்தன. அதன்படி சைவ பண்டிதர் பரீட்சையில் இரண்டு பேரும் இளம் சைவ பண்டிதர் பரீட்சையிலே முப்பது பேரும் சித்தியடைந்திருந்தார்கள். மொத்தமாக முன்னூற்று முப்பது விண்ணப்பதாரிகள் இளம் சைவ பண்டிதர் பரீட்சையிலே தோற்றியிருந்தார்கள். எனவே ஐந்து பாடங்களிலும் முழுமையான சித்தி பெற்றவர்களினுடைய பெயர் விவரங்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. சைவ பண்டிதர் பரீட்சையில் சித்தி பெற்றவர்கள் மட்டக்களப்பினுடைய கல்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த திரு தர்மராசா சர்மிதன் அவர்கள், அதே போல கொழும்பு கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த திருமதி குஞ்சரா விஷ்ணுராசா ஆகிய இருவரும் தான் சைவ பண்டிதர் பரீட்சையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சித்தி பெற்றிருக்கிறார்கள். அதே போல இளம் சைவ பண்டிதர் பரீட்சையில் சித்தி பெற்றவர்கள் புத்தளத்தை சேர்ந்த திருமதி சத்தியவேல் சாந்தினி, மட்டக்களப்பு மண்டூரைச் சேர்ந்த செல்வி பாக்கியராசா மதிவதனி, மட்டக்களப்பு இருதயபுரத்தைச் சேர்ந்த செல்வி மிதுஷாலினி பாலச்சந்திரன், லண்டனைச் சேர்ந்த திருமதி சிவகௌரி கமலேஸ்வரன், திருகோணமலையைச் சேர்ந்த திருமதி வதனராணி கலைச்செழியன், கல்முனை சேனைக்குடியிருப்பைச் சேர்ந்த திரு கேசவன் லக்ஷ்மன், மட்டக்களப்பு மந்தாரமுலையைச் சேர்ந்த செல்வி தம்பிராஜா சதுர்சனா, மட்டக்களப்பு கன்னங்குடாவைச் சேர்ந்த செல்வி முத்துக்குமார் நிலாயினி, பதுளை ஹொப்டனைச் சேர்ந்த செல்வி லக்ஷிகா அர்ச்சுனன், திருகோணமலையைச் சேர்ந்த திருமதி அன்னலட்சுமி வேலாயுதம், பதுளை ஹப்புத்தளையைச் சேர்ந்த திருமதி பத்மராஜ் திருச்செல்வி, நுவரெலியா அக்கரப்பத்தனையைச் சேர்ந்த திரு பாலகிருஷ்ணன் மதியழகன், கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த செல்வி ராசதுரை நித்தியவதனி, கல்முனை பெரிய நீலாவணையைச் சேர்ந்த செல்வி ஸ்ரீதரன் சியாமசங்கவி, தலைமன்னாரைச் சேர்ந்த திரு சிவகுமார் பிரம்மா ரிஷாந்தன், திருகோணமலையைச் சேர்ந்த திருமதி சந்தியா சுரேந்திரன், திருகோணமலையைச் சேர்ந்த திருமதி கனகமணி சபாலிங்கம், நுவரெலியா டிக்கோயாவைச் சேர்ந்த சிவஸ்ரீ நாகராஜ் மனோரஞ்சித் குமார், அக்கரைப்பற்று பனங்காடைச் சேர்ந்த செல்வி திருப்பதி சந்தோஷா, கல்முனை சேனை குடியிருப்பு திரு குலசிங்கம் கிலசன், கல்முனை சேனை குடியிருப்பு திருமதி பவித்ரா தெய்வநாயகம், கல்முனை சேனை குடியிருப்பைச் சேர்ந்த திருமதி விக்ரராஜசிங்கம் சிவலோகநாயகி, திருகோணமலை கிண்ணியாவைச் சேர்ந்த செல்வி சிவசுப்பிரமணியம் ஸ்ரீ கௌரி, வவுனியா சாஸ்திரி கூழாங்குளத்தைச் சேர்ந்த செல்வி விஜயகுமார் ரோஷாந்தினி, மட்டக்களப்பு கோரளங்கேணியைச் சேர்ந்த செல்வி செல்வநாயகம் வதனி, மட்டக்களப்பு இலுப்படிச்சேனையைச் சேர்ந்த செல்வி பத்மநாதன் கிரிஜா, மட்டக்களப்பு நாவற்காட்டைச் சேர்ந்த செல்வி பிரகாஷ்குமார் விதுஷா, கண்டி உன்னஸ்கிரியவைச் சேர்ந்த செல்வி பன்னீர்செல்வம் லக்ஷ்மி, கண்டி மெதமகனுவரையைச் சேர்ந்த செல்வன் விஜயகுமார் லிங்கேஸ்வரன், கல்முனை பாண்டியிருப்பைச் சேர்ந்த திருமதி விமலா கிருபைராஜா ஆகிய முப்பது பேரும் இளம் சைவ பண்டிதர் பரீட்சையிலும் சித்தி அடைந்திருக்கிறார்கள். எனவே சைவ தமிழ் மன்றத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலே அந்த பரீட்சை முடிவுகள் வெளியாகிறது. அதனை உத்தியோகபூர்வ ரீதியாக ஊடகங்களுக்கும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் மொழியும் இலக்கியமும், சைவ சித்தாந்தம், திருமுறையும் தோத்திரங்களும், வரலாறு, சைவ பண்பாடு என்று ஐந்து பாடங்கள் இந்த பரீட்சையிலே நடைபெற்றிருந்தது. சைவ பண்டிதர் பரீட்சையில் சித்தி பெற்றவர்களுக்கு ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிப்பதற்கான காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே சித்தி பெற்றவர்களுக்கான பட்டமளிப்பு விரைவிலே நடைபெறும் என்பதனையும் சைவத்தமிழ் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு சே சாந்தரூபன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே போல இந்த சைவ பண்டிதர் பரீட்சை, இந்த சைவ புலவர் பரீட்சை, இப்படியான பரீட்சைகள் எதற்காக தேவை என்கின்ற போது கண்டிப்பாக எங்களுடைய சைவ சமயத்தினுடைய ஆழமான வேரை தேடுவதற்கும் அதில் இருக்கக்கூடிய அடிப்படைகளை அறிந்து கொள்வதற்கும் நாங்கள் நிறைய பேர் முயற்சி செய்வதே கிடையாது. எனவே இப்படியான ஒரு பரீட்சைக்காக நாங்கள் அவற்றை படிக்க நேர்கின்ற போது கண்டிப்பாக நிறைய விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. நானும் இந்த முறை இளம் சைவ பண்டிதர் பரீட்சையிலே தோற்றி சித்தி அடைந்திருந்தேன். எங்களுக்கு தெரியாமல் இவ்வளவு விடயங்கள் இருக்கிறதா என்பதை நாங்கள் ஆச்சரியமாக பார்க்க வேண்டியிருக்கும். இதைவிட சைவ பண்டிதர், சைவ புலவர் போன்ற பரீட்சைகளிலே சித்தி அடைவதற்கு இன்னும் நாங்கள் ஆழமாக படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே எங்களுடைய சமயத்தையும் தமிழையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதைவிட மிக முக்கியமாக உயர்தர பரீட்சையிலே சித்தி அடைந்து கல்வியற் கல்லூரிகளுக்கான எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடியவர்கள், ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த நாகரிக பாடத்தை ஒரு பாடமாக எடுத்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த கல்வியற் கல்லூரிகளுக்கான தேர்வு நடைபெறுகிற போது அதனுடைய அந்த தேர்வுக்கான விவரங்களிலே நீங்கள் பார்த்தால் கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இளம் சைவ பண்டிதர், இளம் சைவ புலவர், சைவ புலவர், சைவ பண்டிதர் ஆகிய பரீட்சைகளில் தோற்றி அவர்கள் சான்றிதழை பெற்றிருப்பார்களாக இருந்தால் எங்களுடைய உயர்தர பெறுபேறுக்கு அப்பால் இதற்கும் புள்ளிகள் வழங்கப்பட்டு அவர்கள் கல்வியற் கல்லூரியிலே இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். எனவே அவற்றையும் நீங்கள் தவறவிடாதீர்கள். கண்டிப்பாக இளையவர்கள் மிக முக்கியமாக இந்த இளம் சைவ பண்டிதர், இளம் சைவ புலவர் ஆகிய பரீட்சைகளில் இந்த வருடம் தோற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அதற்கான இந்த விண்ணப்ப முடிவு தொகுதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கான கால நீடிப்புகள் ஏதும் இருந்தால் அவற்றை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நீங்களும் விண்ணப்பித்து இந்த முறை இந்த பரீட்சைகளில் தோற்றி சித்தி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் சொல்வதோடு இந்த பரீட்சையில் சித்தி பெற்ற அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இந்த முயற்சி செய்த முன்னூற்று முப்பது பேரில் அத்தனை பேருமே வெற்றியாளர்கள் என்பதை இங்கு சொல்லியே ஆக வேண்டும். காரணம், இந்த பரீட்சை மிகவும் கடினமான ஒரு பரீட்சையாக இருந்தது. அந்த பரீட்சைக்காக படித்திருந்த, அந்த பரீட்சைக்காக தேடல்களை மேற்கொண்டிருந்த அத்தனை பேருமே ஒரு விதத்தில் வெற்றியாளர்கள். உங்களுடைய முயற்சி அடுத்த முறையும் தொடர்கிற போது கண்டிப்பாக நீங்களும் பரீட்சையிலே சித்தி பெறக்கூடியதாக இருக்கும் என்ற அன்பான வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம்.